மிஸ்டர் லவனுக்கு இன்றைக்கு உடம்பு சரியில்லை. ஹோட்டல்ல வந்து முட்டை வச்சிருந்தவங்க பொரிச்சும் அவிச்சும், அது முட்டை வந்து என்ன சொல்றது ஆம்லெட் போட்டு வச்சிருந்தவங்க. மிஸ்டர் லவனுக்கு அது பிடிச்சு கொண்டது. நான் சொன்னா சாப்பிடாத தம்பி சாப்பிடாத என்று சொல்லி ஆசையில பானோட அந்த ஆம்லெட் எடுத்து சாப்பிட்டவர். அது ஹோட்டல் வந்து பூஃபே அவ்வளோந்தே. அப்ப எப்படியும் புஃபே அவ்வளோந்தேன்னு சொன்னால் மிச்சம் இருக்கிறதெல்லாம் ஃப்ரிட்ஜு கொண்டு வச்சு போட்டு கொண்டு வருவாங்க. நேற்றிரவு சாப்பிட்ட சலாட்டே எனக்கு ஒத்துக்கொள்ளையில. ஏன்னா அதுல உருளைக்கிழங்கு கொஞ்சம் பழுதா போயிருந்தது, எனக்கு சாப்பிடக்கே தெரிஞ்சது. எனக்குள்ள வயிற்றுக்குள்ள கொள்மலா நிக்குது. அப்ப இவருக்கு சொன்னா தம்பி நீ முட்டை சாப்பிடாது என்று விடிய சொல்ல முட்டையை சாப்பிட்டுட்டு பிறகு போய் ஒளி காயும் எடுத்து சாப்பிட்டேன். நாங்க சொன்னாங்க இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு இல்லை சாப்பிடாத என்று சொல்லி. ஆனா சாப்பிட்டுட்டு வார வழியில வயிற்றுக்க குத்துதுன்னு சொல்லி அப்புறம் இடையில நிப்பாட்டி சத்தி எடுத்து போட்டு இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறார். அடுத்த சாப்பாடுக்கு ரெடி ஆகுறார். ஹோட்டல்ல வந்து பூஃபே அவ்வளோ தருவினம். ஆனால் அது கவனமா இருக்கணும். நான் சலாட் நிறைய சாப்பிட்டேன் நேற்று, எனக்கு ஏதோ ஒத்துக்கொள்ளையில. பரவாயில்ல, பெரிய ஒரு ஆபத்து இல்லாத ஒரு நிலையால ஓகே. என்றாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இங்க ரெஸ்டாரண்ட்ல எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க சாப்பிட்டாங்க தண்ணி பொத்து தண்ணி தான் வாங்கி குடிக்கிறோம். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. சாப்பாட்டுக்கோ உண்மையா மக்கள் வந்து தாங்களும் தங்களோட பாடும். இந்திய நாட்கள் சொன்னா எனக்கு பிடிக்குது. நாங்க இந்தியாவை இந்தியாவுன்னு கேட்கிறோம். மற்றது நான் போட்டு உடுப்பு பாருங்கோ, இந்த இடங்களுக்கு வரைக்கும் இப்படி உடுப்பு போட்டுட்டா மரியாதை தருவினம், அதான் முக்கியம். நான் பார்த்தேன் இந்த எல்லா இப்ப எங்களுக்கும் தான் இந்திய நாங்க இலங்கைக்கு போனால் அரகுற உடுப்பு போட்டா யாருக்கும் பிடிக்காது. எங்களுடைய பண்பாடு அப்படி, இந்த நாட்டு பண்பாடும் அப்படி. இந்த உடுப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தி பெண்கள் நாங்கள் எங்க பிள்ளைகளும் அப்படித்தான். அது ஏற்கனவே நாங்கள் பிரான்ஸ்ல அப்படி ட்ரெஸ் பண்றபடியா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்ப உடுப்பில் அப்படி போட்டு வரைக்கும் அதை கொஞ்சம் மரியாதை தாழினோம். மக்கள் வந்து எங்களோட நல்ல அன்பா இருக்கணும். மக்கள் சரியான அன்பா இருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் ஏமாத்துறாக்கள். நான் சொன்ன இப்போ ஒரு ஆளை ப்ரெசன்டேஷன் பண்ண போறேன் உங்களுக்கு பிரெஞ்சு மொழியில தமிழ்லையும் சொல்றேன். அவர் தான் டாக்ஸி, அவர் ஏர்போர்ட்ல கண்டுபிடிச்ச நாங்கள். எங்களுக்கு நாங்கள் எடுத்த வீடு வந்து சரியான ஒரு காட்டுக்குள்ள ஒற்றையடி பாதைக்குள்ள அந்த வீடு போகுது. கிட்டத்தட்ட நான் இந்தியாவில் எண்பத்தி எட்டாம் ஆண்டு போயிருக்கேக்க அந்த சாலி கிராமங்கள், அந்த கிராமங்கள் எல்லாம் எங்க எட்டு எட்டு வீடுகள் பாலைவனங்களா இருந்த மாதிரி இந்த இடங்கள்ல எட்டு எட்டு வீடுகளா இருக்குது. அதுல பெரிய ஒரு வில்லா உண்டு, பெரிய வில்லா ஸ்விம்மிங் பூலோட எடுத்துனாங்க. என்ன நடந்ததுன்னு சொன்னால் அந்த இவர் தான் எங்களை கூட்டிக்கொண்டு போனவர். சொன்னால் இது வந்து பீஸ்டண்டு, பீஸ்டண்டா ஒற்றையடி பாதை. இந்த ஒற்றையடி பாதைக்குள்ள வாகனங்கள் போகாது. நீங்க இதுக்குள்ள நின்றீங்கன்னு சொன்னா என்ன நடக்கும்னு சொன்னால் நீங்க டாக்ஸி எடுக்க இயலாது, இங்க ஒரு டாக்ஸி உங்களை கூப்பிட வராது ரெண்டு சொல்லிட்டு வீட்டுக்காரன் வந்துட்டான். வீட்டுக்காரன் சொ வீட்டுக்காரர் இவர் சொன்னபடியா தான் நாங்கள் கேட்கிறோம், எங்களுக்கு வீடு மாத்தி தாங்கோ, இதுக்குள்ள இருக்கலாண்டு. அப்ப இவரும் சொல்றேன் இதுக்குள்ள இருக்கலாது, இவ என்னண்டு இதுக்குள்ள இருக்கலாம், இது என்னன்னு நம்பி விட்டுட்டு போக போறீங்க, இதுக்குள்ள இருக்கலான்னு சொன்னோன்னே அவையும் அந்த இவரும் அந்த எங்களுக்காக கதைச்சபடியா அவையும் நாங்க கேட்டப்ப வேற வீடு மாத்தி தாரீங்களா, சிட்டிக்குள்ள வீடு மாத்தாரீங்களான்னு சொல்ல எங்களுக்கு ஓமன்னு சொல்லி சிட்டி கிட்ட வீடு மாத்தி தந்தவை. அதுல வந்து ஹோட்டல்கள் ரெஸ்டாரண்ட் எல்லாம் பக்கத்துல இருக்கு. ஆக சிட்டி சிட்டின்றதை விட சிட்டில இருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளதான். ஆனால் எங்களுக்கு அது கொஞ்சம் பாதுகாப்பான இடம் இல்லை. பக்கத்து பக்கத்து பக்கத்துல வீடுகள் இருந்தது. அப்ப அது கொஞ்சம் பாதுகாப்பான இடமா இருந்தது.
அதுக்கு பிறகு இவர் எங்களுக்கு ஜாரா பாலைவனத்துக்கு போறதுக்கு கேட்டவர். இப்படி நான் இப்படி நிறைய இடங்கள் செய்யறேன், நான் உங்களுக்கு விலை வந்து குறைவு தான், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கோ, ஏஜென்சியையும் பார்த்துக்கொள்ளுங்க, வெளியே பாருங்கோ, நீங்க அப்புறம் பிடிச்சா வாங்கோ, நான் நம்பிக்கையா கூட்டிட்டு போவேன்ட்டு. எனக்கு ஒரு பயம் இருந்தது. ஏன்னா எப்படியும் எங்கட நாட்டுல இவைய நாங்க பாக்குற விதம் வேறு, எங்கட நாடுன்றது பிரான்ஸ் நாட்டுல நாங்கள் இவைய பாக்குற விதம் வேறு. ஆனா எல்லாரையும் அப்படி இல்லை. உண்மையா சொல்லுவேன், இந்த மனிதர்கள் நான் மெட்ரோக்குள்ள போய்க்க இந்த மனிதர்களோ ஆப்பிரிக்கன் நாட்டு கருப்பின மக்களோ இருந்தால், அதுவும் அதுவும் ஆண்கள் இருந்தால் நான் பயப்பட மாட்டேன். ஏனென்றால் தங்களுடைய சகோதரன் மாதிரி எங்களை பாதுகாக்கிற ஒரு குணம் இருக்குது. மற்றது ஒரு வண்டியிலோட போனால் ஒரு பிரெஞ்சுக்காரன் தூக்கி விட மாட்டான், பிள்ளைகளோட கூட்டிக்கொண்டு போய்க்க வண்டியில தூக்கி விட மாட்டான். ஆனா இவன் பக்குவமா தூக்கி இறக்கி விட்டுட்டு சவமாசார் என்று போவினோம். அதாவது ஓகே தங்கச்சி என்ற மாதிரியோ இல்ல சகோதரி என்ற மாதிரி சொல்லி போட்டு போவினோம். அப்படி இருக்கேக்க நான் அந்த எனக்கு அந்த பயம் கொஞ்சம் என்னுடைய கணவரையும் விட்டுட்டு வர வேண்டிய ஆயிட்டுது. ஏர்போர்ட் வரைக்கும் வந்துட்டு அவருக்கு விசா எடுக்கல துனிசிக்கு, நாங்கள் அதை யோசிக்கல. பிரெஞ்சு கொலனின்னா நாங்கள் அதை சிந்திக்கல. நாங்கள் அந்த கொஞ்சம் இந்த காலநிலையும் கொஞ்சம் வேகமா போனதால நாங்கள் சிந்திக்கல, விசா எடுக்கல. அப்ப அவரை ஏர்போர்ட்லயே விட்டுட்டு வர வேண்டிய கட்டாயம். திரும்பி நாங்கள் போவோம் என்று சொல்ல பிள்ளைகள் இல்லையம்மா நாங்கள் போயிட்டு வருவோம், அப்படி பயப்படுற அளவுக்கு நீ இங்க ஒன்றும் இல்லை என்று சொல்லி தன்னுடைய நண்பர்களும் பயப்பின பயம் இல்லை வாங்கன்னு சொல்லி அவன் என்னுடைய என்னுடைய மகளிண்ட நண்பி வந்து துனிசி நாட்டுக்காரர் தான், அங்க ஒரு பயம் இல்லை போயிட்டு வாங்கணும். ஆனா நாங்க நிக்கிறது துனிசியா நாட்டில இல்ல, துனிசியா நாட்டுக்குரிய ஒரு தீவுக்குள்ள, ஜேர்பான்ற ஒரு அழகான தீவுக்குள்ள. அழகன்னு சொன்னா என்னோட சொல்றது, நிறைய கடல் இருக்குது, சுத்தவர கடல், தீவுக்கு கடல் இருக்கும், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் முழுவதுமே பாலைவனம். அழகென்று சொல்றது இங்க இருக்கிற மனிதர்கள், நல்ல குணம் இருக்கிற மனிதர்கள், ஏமாத்துற குணம் இருக்கையில. இந்த டாக்ஸி ஐயாவை சொல்றேன், ஒரு சூப்பரான ஒரு ஆள். உங்களுக்கு இது வேணுமா, ஓகே, இந்த பாதைக்கு போக வேண்டாம், இது வேணும், இதுக்குள்ள போய் நீங்க ஒன்றும் பார்க்க மாட்டீங்க, நான் உங்களுக்கு இதை விட அழகான இடம் காட்டுறேன்னு சொல்லி இந்த உலகத்தையே, அதாவது நான் பார்க்காத இன்னொரு, நாங்கள் யாருமே பார்க்காத ஒரு புது உலகத்தையே அவர் கொண்டு எங்களுக்கு காட்டிட்டு வந்தவர். நிலத்துக்கு கீழே வீடுகள், மலை மலைக்கு மலை பள்ளத்தாக்குகளுக்குள்ள வீடுகள், ஒரு ஊர்களே இருக்குது, பேர் பேராக்கள் வசிக்கிற ஒவ்வொரு முறைகளையும் காட்டினவர். சஹாரா பாலைவனத்துல போய் ஒட்டகத்துல ஏறி இறங்கி குறைஞ்ச காசு, நார்மலா நீங்க சஹாரா பாலைவனத்துல போனீங்கன்னு சொன்னால் ஒட்டகத்துல ஏறுறதுக்கு இருபது யூரோ. இவர் தன்னுடைய இத இதால பத்து யூரோக்கு ஒரு ஆக்களை ஏத்தினவர். எங்களுக்கு ஐம்பது யூரோ முடிஞ்சது, ஆளுக்கு ஒரு ஆளு பத்து யூரோ. வடிவா ஏறி அரை மணி நேரத்துக்குள்ள ஏறி ஒரு இடத்தை நிப்பாட்டி அந்த பாலைவனத்தை கொஞ்சம் ரசிச்சு போட்டு திரும்ப நாங்கள் வந்து நாங்கள் பாதுகாப்போட. ஏன்னா சஹாரா பாலைவனத்துக்குள்ள போறதும் ஆபத்து. அப்ப அந்த கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் போகலாம், அதுக்கு அங்கே போகக்கூடாது, என்னென்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியாது. என்ன பாலைவனம்ன்றது சமுத்திரம் மாதிரி போய் துளைஞ்சமண்டா துளைஞ்சு போயிடுவோம். அப்படி நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாடு, வாங்கோ, எந்த பயம் இல்லை. ஆனா சம்மருக்கு வராதீங்கோ, மே மாசத்துக்கு பிறகு இந்த நாட்டுக்கு வராதீங்கோ, அக்டோபர் மாசம் வரைக்கும் இந்த நாட்டுக்கு வராதுங்க. ஏன்னு சொன்னால் எல்லா டூரிஸ்டும் இங்க வந்து குவிஞ்சிருவினம், மற்ற வெயில் தாங்க மாட்டீங்க. நாங்கள் வந்தது நல்ல காலநிலை, மார்ச் ஒரு நல்ல காலநிலை இந்த நாட்டுக்கு வரதுக்கு. இங்க மழைன்றது இல்லை, நாலு வருஷமா மழை பெய்யலையா, அப்ப மழைன்றது இந்த நாட்டுல இல்லை. அப்ப மழைக்கு பயப்பட தேவையில்லை. ஆனா ஜக்கெட் கொண்டு வரணும், புல்லவர் கொண்டு வரணும்.
அஹ் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒன்று ரெண்டு உடுப்பு கொஞ்சம் கொண்டுடலாம். ஆனால் குளிர்மையாக இருக்குது நாடு. இந்த குளிர்மை எங்களுக்கு போதும். என்னென்னு சொன்னால் ஆக குளிர்ந்ததுன்னா தாங்கலாம், ஆனால் ஆக வெயில் அடித்தாலும் எங்களால் தாங்கலாது, ஒரு இடமும் போக இயலாது. நல்ல கடற்கரையெல்லாம் இருக்குது. நாங்கள் இன்னும் கடற்கரை ஒன்றுக்கும் போய் பார்க்கல. இன்னும் ரெண்டு நாள் இருக்குது நாங்கள் கடற்கரை போய் பார்க்கறதுக்கு. போயிட்டு சொல்கிறோம். வணக்கம்.